வணக்கம் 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 உறவுகளே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கும் வீட்டிற்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எல்லாருக்கும் சமமான, எல்லாருமே உணர வேண்டிய, எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எதை பற்றினா, தலைமுறை தலைமுறைகளாக பெண்கள் பெண்களால் அனுபவித்து கொண்டிருக்கும் வரதட்சனை கொடுமை, வரதட்சனை கொடுமை, வரதட்சணை வரதட்சணை வரதட்சணை. எத்தனை முறை சொன்னாலும் அந்த வரதட்சணைன்ற வார்த்தை மேலே இருக்க வெறுப்பும் கோபமும் இந்த பெண்களுக்கு குறைய போகிறதே இல்லை. அப்படிதான் எனக்கும். இப்போது இந்த 15 நாளில் மொத்தம் 4 பெண்கள் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்டு மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். தற்கொலை யாரும் ஒன்றும் பெருசாக 10 வருஷம்லாம் வாழ்ந்தில்லை கல்யாணம் பண்ணிட்டு. திருப்பூரை சேர்ந்த ரிதன்யா, அந்த பிள்ளை நல்லா படித்த பிள்ளை, பணக்கார வீட்டு பிள்ளை தான், தைரியமான பிள்ளை தான், திறமசாலியான பிள்ளை தான். 78 நாள் திருமணமாகி 78 நாளில் அவங்க தற்கொலை முயற்சி பண்ணி இறந்தும் போயிருக்காங்க. இறப்பதற்கு முன்னாடி அவங்களுக்கு என்னென்ன கொடுமைகள்லாம் நடந்திருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். வாட்ஸ்அப் மூலியமாக வாய்ஸ் மெசேஜ் அவங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிட்டு தான் சூசைட் அட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த அப்பாவோட வலியை யோசிச்சு பாருங்களேன். அந்த குழந்தை பெற்று வளர்த்து நல்லபடியாக வாழும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பிள்ளை இன்னைக்கு நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன்ப்பா அப்படின்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புது. அந்த அப்பா எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாரு, அந்த அம்மா எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க, அந்த குடும்பம் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டு கவலைப்பட்டு என்னென்ன யோசிச்சிருப்பாங்க, நம்ம பிள்ளையை காப்பாற்றாமல் விட்டுட்டோமேன்னு எவ்வளோ போராடிட்டு இருப்பாங்க. 300 பவுன் நகை போட்டு 1 கோடி ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்து, இன்னும் அதுக்கு மேலே 200 பவுன் நகை வேணுமா அந்த அம்மாவுக்கு, மாமியாருக்கு வாங்கி வச்சு என்ன பண்ண போகுது அந்த அம்மா? இப்போ மொத்தமாக போய் களி திங்க போகிறாங்களே.
இப்போ அந்த ரிதன்யாவுக்காக அவங்க அப்பாவும் அம்மாவும் குடும்பமாக போராடிட்டுருக்காங்க. நம்ம ரிதன்யாவோட குரலை வந்து நிறைய யூடியூப் சேனல்லையும் எல்லா தளத்துலேயும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், போயிட்டு தான் இருக்குது. ரிதன்யாவுக்கு அடுத்தது கன்னியாகுமரியை சேர்ந்த ஜபீலா மேரி. அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆச்சு. 10 வருஷ காதல், லவ் மேரேஜ் ஆகும். ரிதன்யா வந்து அரேஞ்ச் மேரேஜு, அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. ஜபீலா மேரி வந்து 10 வருட காதல், கல்யாணமாகி 6 மாதத்தில் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கும் ஒன்றும் கம்மியாக செய்யலை. 50 பவுன் நகை, 50 லட்ச ரூபாயில் வீடு, 2 லட்ச ரூபாயில் பைக்கு, 7 லட்சத்தில் ரொக்கமாக பணமும் கையில் கொடுத்துருக்காங்க. அது பத்தாதுன்னு ஜபீலா மேரியோட அம்மா அவங்களோட தாலியை அடமானம் வச்சு 5 லட்ச ரூபாய் பணமும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் அவங்க ரிதன்யா ஃபேமிலியோட கொஞ்சம் ஓகேவாக இருக்கிறவங்க. ரிதன்யா ஃபேமிலி வந்து நல்ல வசதியான கோடீஸ்வர வீட்டு பொண்ணு அவங்க அம்மா. இவங்களும் அப்படி தான் போல இருக்குது. அதே மாதிரியே அந்த பிள்ளைக்கும் செஞ்சுருக்காங்க. அடுத்த கட்டம் வந்து நம்ம பொன்னேரியை சேர்ந்த லோகேஸ்வரி. அவங்களுக்கு நிலைமை இன்னும் கொடுமை. கல்யாணம் ஆகி நாலே நாளில் நாலாவது நாள் அவங்களோட அப்பா அம்மா வீட்டில் மறு வீட்டுக்கு வந்தவங்க சூசைட் பண்ணிட்டாங்க. என்னென்னா, மாப்பிள்ளை வீட்டில் 10 சவரன் நகை கேட்டிருக்காங்க. இவங்க 5 சவரன் தான் போட முடியும், பைக் வாங்கி தரோம், சாமான்லாம் வாங்கி தரோம் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க பொண்ணு வீட்டில். அதில் 4 சவரன் தான் போட முடிஞ்சிருக்கு, ஒரு சவரன் போட முடியல. சரின்னு கல்யாணமும் நடந்துருச்சு. வீட்டுக்கு போன அன்றைக்கே வந்து அவங்களோட மாமியார் கொடுமையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து மூத்த மருமக 12 சவரன் நகை போட்டு வந்ததுனால இன்னும் போய் அந்த ஒரு சவரனை வாங்கின்னு வா, ஏசி வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சோஃபாவில் உட்காராத, நடக்காத, நிற்காத அப்படின்னு நிறைய அந்த 4 நாளுக்குள்ளவே அந்த அம்மா லோகேஸ்வரி மறு வீட்டுக்கு வந்தவங்க அம்மா வீட்டில் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க. அடுத்தது நம்ம கிருபானந்தா வாரியார் ஐயாவோட பேத்தி அவங்க கவிதா, சென்னையை சார். அவங்க வக்கீல் படிச்சிருக்காங்க. இப்போ பார்க்குற 4 பொம்பளை பிள்ளையுமே நல்லா படித்தவங்க, டிகிரி ஹோல்டர் தான் எல்லாருமே. இப்போ லாஸ்ட்டாக பார்க்குற இந்த அம்மா வந்து வக்கீல். வக்கீலுக்கே இந்த நிலமை. கல்யாணம் ஆகி இந்த அம்மாவுக்கு 3 மாதம் ஆகுது. டாக்டரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. மிலிட்ரியில் வேலை செய்கிற ஒரு டாக்டரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து வாழ்க்கையே தொடங்கவே இல்லை, கல்யாண வாழ்க்கையை தொடங்கவே இல்லை. அந்த நிலமையில இறந்தும் போயிருக்காங்க. அவங்களுக்கும் வரதட்சணை கொடுமை தான். 100 பவுன் நகை போட்டிருக்காங்க, மாப்பிள்ளைக்கு 13 சவரன் நகை போட்டிருக்காங்க, டைமண்ட் மோந்திரம் போட்டிருக்காங்க, எல்லாமே செஞ்சுருக்காங்க, குறைவு இல்லாமல் செஞ்சுருக்காங்க. கேட்டது எல்லாத்தையும். 100 பவுனுக்கு மேலேன்னு தான் சொல்கிறாரு அவங்க அப்பா, கம்மிலாம் இல்லை அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு பாடி ஷேமிங்கும் நடந்திருக்கு. நீ இப்படி இருக்க, நீ குண்டாக இருக்க, நீ ஒல்லியாக இருக்க, நீ இப்படி இருக்க. அதை சொல்ல நீங்கள் யார்? பொண்ணு பார்த்துட்டு போகும்போது எப்படி இருந்துச்சோ அந்த பிள்ளைங்க அப்படியே தானே இருந்திருக்கு. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? 4 பொம்பளை பிள்ளைங்க இந்த 15 நாளில். இந்த பெற்றவங்களோட நிலமையை யோசிச்சு பாருங்களேன். கஷ்டப்பட்டு பெற்று படிக்க வச்சு வளர்த்து நல்லபடியாக வாழ்க்கை ஆரம்பிக்கும், நம்ம பிள்ளைங்க அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சோம். என் பிள்ளைய சந்தோஷமாக வச்சுக்கணுன்னா இதை செஞ்சேன், என் பிள்ளைய நல்லா பார்த்துப்பாங்கன்னு தான் நான் இதை செஞ்சேன். என் பிள்ளை என் பிள்ளை இந்த மாமியார் வீட்டு ஆளுங்கள்லாம் ஒன்று புரிஞ்சுக்கணும், மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்கள்லாம் அந்த பிள்ளை மேலே இருக்க அன்பை தான் அவங்க உங்கள் மேலே காட்டுறாங்க. உங்களை கவனிக்கிறதும் உங்களை உபசரிக்கிறதும் நீங்கள் கேட்குறதெல்லாம் பண்ணுறதுக்கு காரணம் இந்த வீட்டிலேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிற அந்த பொம்பளை பிள்ளைய நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கணும், மரியாதையாக நடத்தணும். அதுக்காக மட்டும்தான் இதெல்லாம் அம்மாக்கள் அப்பாக்கள் செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு கொடுமை பண்ணலாம், இன்னும் எவ்வளோ வாங்கலாம், இன்னும் எவ்வளோ சுருட்டலாம்னு நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன், ரித்தன்யாலாம் ரொம்ப மோசம். ரொம்ப செக்ஷுவலாக ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான், சொல்ல முடியாத அளவுக்கு.
அதை வெளியே சொல்ல விடாமல் தடுத்திருக்காங்க. குடும்பமாக சேர்ந்து மென்டல் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒரு நடிப்பு, ரிதன்யா கிட்ட ஒரு பேச்சுன்னு மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க. எங்கே போய் சொல்லுறது? இன்றைக்கி 4 பேருமே இல்லை. அந்த பணம், நகை, கொடுத்த காரு எல்லாம் இருக்குது. ஆனால் யாருக்காக அதெல்லாம் பெற்றவங்க பண்ணாங்களோ அந்த குழந்தைங்க இன்னைக்கு இல்லை. தயவு செஞ்சு தயவு செஞ்சு பெற்றவங்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிற ஒரே கேள்வி, பணம் நகைக்காக கல்யாணத்துக்கு வரவங்க கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்கள நல்லபடியாக பார்த்துக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்க மாட்டாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வர வாழ்க்கை மட்டும்தான் நிலையான வாழ்க்கையாக இருக்கும். நல்லபடியாக பார்த்துப்பாங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு எல்லா பெற்றவங்களுக்கும் நாங்கள் கேட்டுக்கிற ஒரே விஷயம், இவ்வளோ போடுறோம் அவ்வளோ போடுறோம்னு அவங்க கேட்டாங்கனாலே உங்கள் சம்மந்தமே எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி அனுப்பிச்சிடுங்க. தயவு செஞ்சு வேண்டாம்னு சொல்லுங்க. எது வேணாலும் செய்வாங்க. இப்போ எல்லா அம்மா அப்பாக்களும் பயத்தில் தான் இருக்காங்க. நாளைக்கு இந்த நிலமை நம்ம பிள்ளைக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆம்பளை பிள்ளைங்களை பெற்று வச்சுருக்க அம்மாக்கள் அப்பாக்கள் தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு வர பொம்பளை பிள்ளைய உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைங்க. ஏன்னா உங்களுக்கும் வீட்டில் பொம்பளை பிள்ளை இருந்திருக்கும், அதையும் நீங்கள் இன்னொரு வீட்டில் கொடுத்துருப்பீங்க. அந்த பிள்ளைய இது மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? அதை மட்டும் யோசனை பண்ணுங்க. மனுஷங்க நம்மெல்லாம் மனித உணர்வுன்னு ஒன்று இருக்குது, அதை உணர்ந்து செயல்படுங்க. அதுக்கு தான் நம்மளுக்கு 6 அறிவு கொடுத்துருக்காங்க. நீங்களும் பொம்பளையே இருந்தாங்க, மருமகாக இருந்து தானே மாமியாராக ஆனீங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் ஏன் வர மருமகளை கொடுமைப்படுத்தணுன்ற எண்ணம் ஏன் வருது? உங்கள் மாமியார் உங்களை பண்ணியிருந்தா உங்களுக்கு வர மருமகளை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. என் மாமியார் மாதிரி என் மருமகளுக்கு நான் இருக்க மாட்டேன்னு சொல்லுங்க, நடைமுறையில் நடத்தி காட்டுங்க. நான் எல்லா மாமியாரையும் சொல்லலை, நல்ல மாமியாருங்களும் இருக்க தான் செய்கிறாங்க, நானும் பார்த்துருக்கேன் அதெல்லாம். அதனால் சொல்கிற ஒரே விஷயம், அரசுக்கும் சொல்கிற ஒரே வேண்டுகோள், தயவு செஞ்சு வரதட்சணை கொடுமை வர்றதை சட்டத்தையும் தண்டனைகளையும் கடுமையாக்குங்க. கடுமையாக்காமல் எதுவுமே இங்கு மாறாது. தண்டனைகள் கடுமையானால் மட்டுமே இதெல்லாம் மாறும். இதுக்கப்புறம் எந்த பெண்ணுக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. இவங்க 4 பேரோட லாஸ்ட்டாக இருக்கட்டும், கடைசியாக இருக்கட்டும். தற்கொலை, வரதட்சணை கொடுமையால் நடக்கிற தற்கொலை இதுவே கடைசியாக இருக்கட்டும். 78 நாள், 3 மாதம், 4 மாதம், 4 நாள், எப்படிங்க இதெல்லாம்?
என்னென்ன கனவுகளோடு வாழ போயிருப்பாங்க. இன்றைக்கி அது எல்லாமே உடஞ்சி எரிஞ்சு இல்லாத தடையுமே இல்லாமல் போயிடுச்சு. தயவு செஞ்சு தயவு செஞ்சு பெற்றவங்க கவனமாக இருங்க. பொம்பளை பிள்ளைங்களை பெற்றவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மாப்பிள்ளை மட்டும் நல்லவனாக இருக்கான்னு கூட பொண்ணை கொடுக்காதீங்க. மாப்பிள்ளை மட்டும் நல்லவனாக இருந்தால் போதாது, அந்த குடும்பமும் நல்லபடியாக இருந்தால் தான் அந்த பொண்ணு நிம்மதியாக வாழ முடியும். தமிழக அரசுக்கும் அரசாங்கத்திற்கும் நீதிபதிகளுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு தயவு செஞ்சு தண்டனைகளை கடுமையாக்குங்க. இவங்களெல்லாம் விடவே விடாதீங்க. தூக்கில் போடுங்கன்னு சொல்ல மாட்டேன், வாழ்நாள் ஃபுல்லாக சிறையில் வச்சுருங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுங்க, ஒரு நாளைக்கு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க. அந்த வலி என்னன்னு அவங்களுக்கு புரிய வைங்க. வாழ்க்கையில் இதுக்கப்புறம் யாரும் அந்த தப்பை செய்யவே மாட்டாங்க. என்னோடய ஆதங்கத்தை நான் கொட்டிட்டேன். இன்னும் இருக்குது வார்த்தைகளாக தவறான வார்த்தைகள் எதுவும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக பொறுமையை கையாண்டு அமைதியாக ஒரு பொண்ணாக சொல்கிற மாதிரி ஒரு பொண்ணாக பேசிகிட்டு இருக்கேன். நன்றி உறவுகளே.